வணக்க மக்களே, நாம் அந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தொடர்ந்து சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடலுக்கு அனைத்து சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறதுல நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலையும் நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு கொடுக்கும். ஸோ தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த கோளாறுகள் நீங்கி போவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை நெல்லிக்காய் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அதிக நேரம் கண் விழிக்கிறது, மாமிச உணவுகளை அதிகம் சாப்பிடுவது, உடல் உஷ்ணம் போன்ற காரணங்களால் பலருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை மற்றும் செரிமான கோளாறுகள் வந்து ஏற்படுது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஐம்பது மில்லி அளவு நெல்லிக்காய் சாறு பருகி வருபவர்களுக்கு குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அனைத்துமே வந்து வெளியேறிடும். வாயு தொல்லையும் நீங்கிடும். உடல் அதிக உஷ்ணம் அடைவதை நெல்லிக்காய் ஜூஸ் தடுத்து மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்குது. வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய சுரப்பை நெல்லிக்காய் ஜூஸ் சரி செய்து அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதையும் முற்றிலுமாக தடுக்குகிறது. சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாக செரிமானம் ஆவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கிறதால மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள்லாம் நமக்கு இருக்காது. தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் ஐம்பது மில்லி அளவு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மையும் நீங்கும். ஏன்னா நம்மளுடைய ரத்தத்தில் நச்சுக்கிருமிகள் இருக்கனாலே அது தோலில் வந்து நமக்கு வறட்சித்தன்மையை ஏற்படுத்தும். ஸோ அதனால் நமக்கு அந்த நச்சுக்கிருமிகளை முதல்ல நீக்கிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதனால் சரும பளபளப்பு தன்மை கூட ஆரம்பிக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் முகப்பரு பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதோடு அந்த முகப்பருவை க்யூர் பண்ணுறதும் நெல்லிக்காய் ஜூஸ் தான். தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தை கொடுக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் அப்படின்ற அந்த தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பான பங்காற்றுது. இதனால் தோல் சுருக்கம் நமக்கு வந்து தடுக்கப்படும். ஸோ முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இருக்காது. தோல் சுருக்கம் கூட இருக்காது. தோல் பளபளப்பாக நமக்கு இருக்கும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான நீரேற்றத்தான நீரேற்றத்துடனான சர்மம் நமக்கு கிடைக்கும். எந்த விதமான சர்மம் சார்ந்த பிரச்சனைகளுமே நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு வச்சிருக்காது, அதை நீக்கிடும். இதய பாதிப்புகளை தடுப்பதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் எனப்படுவது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் அதிக கொழுப்பு படிந்து அந்த இரத்த நாளங்களில் சுலபமாக இரத்த ஓட்டம் செல்வதை குறைத்து இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடாக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருள் அதிகம் இருக்குது. இவை நமது உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் கெட்ட கொலஸ்ட்ரால் படிவதை தடுத்து இந்த மாதிரி குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறது. அந்த அந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அந்த குறைபாடு ஏற்படாமல் தடுக்குது.
இதனால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இதயம் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படாமல் நமக்கு வந்து தடுக்கப்படும். ஸோ குறிப்பாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை கரைத்து நமக்கு வெளியேற்றுவதால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கும். இதனால் இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் இந்த வழியில் உதவிகரமாக இருக்கும். சுவாச நோய்கள் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக குணப்படுத்தும். காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் அருந்தும் போது வறட்டு இருமல் போன்றவை குறைந்து சீராக சுவாசிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள் மற்றும் ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜூஸ் அழித்து அதை உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியுமே நெல்லிக்காய் ஜூஸ் செய்கிறதால சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறலாம். மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிலிருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் செல்வதை உறுதிப்படுத்திக்கணும். ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், அந்த வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தி அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய்கள் ஏற்படுவது குறையப்படும். மேலும் மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தும் தடுக்கப்படும். ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சிறு சிறு சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கும். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். ஏன்னா கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையில் பணிகளை இப்போ நம்மளாம் மேற்கொள்வதால் எதிர்காலத்தில் கண்புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகரிக்கும். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்களில் இருக்கக்கூடிய கருவிழியின் திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குறைக்கும். அதனால் கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரை அனைவருமே எலும்புகள் வந்து அவங்க வலிமையாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் சாப்பிடணும். மேலை நாடுகளில் நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகளில் நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் எனப்படக்கூடிய செல்களினுடைய செயல்பாட்டை வெகுவாக நெல்லிக்காய் ஜூஸ் குறைக்கின்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கும் முக்கிய காரணமாகவே இருக்குது. மேலும் ஆர்த்தரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் அருந்து கொடுத்ததில் அவர்களினுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம் வெகுவாக குறைஞ்சிருக்கின்றதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவுமே இல்லாமல் எலும்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம்.
உடல் எடை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். அனைவருமே தங்களுடைய வயது மற்றும் உயரத்திற்கேற்ற உடல் எடையை கட்டி காப்பது அவர்களினுடைய ஆரோக்கியத்திற்கு பேருதவியாக இருக்குது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களாம் அருந்த வேண்டிய ஒரு ஊட்டச்சத்து மிக பானமாக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்து அதிகம் இருக்குது. தினமும் காலையில் இருபதுலேருந்து முப்பது மில்லி அளவு நெல்லிக்காய் ஜுஸ் சாப்பிடுபவர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடையை அதிகரிக்கிறத தடுத்து உடல் எடையை குறைக்குது. உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையும் கரைத்து அதை உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி உடல் எடையை நெல்லிக்காய் ஜுஸ் வந்து நமக்கு குறைக்கும். ஸோ பக்க விளைவுகளே இல்லாமல் நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைத்துக் கொள்ளலாம். அதாவது கொழுப்புகளை கரைத்து நம்ம வெளியேற்றி கொள்ளும் போது நம்மளுடைய அந்த ஆற்றல் வந்து பாதுகாக்கப்பட்டு கொழுப்புகள் கரைத்து ஆற்றலாக மாற்றப்படும். பக்க விளைவுகள் இல்லாமல் உடல் எடை குறைக்கப்படும். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்குது. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னா விட்டமின் சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம சாப்பிடணும். ஸோ நெல்லிக்காய் ஜூஸை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தினமும் காலை வேளையில் அருந்துபவர்களுக்கு விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளரும். இயற்கையான பளபளப்பு தன்மையை நெல்லிக்காய் ஜுஸ் தலைமுடிக்கு கொடுக்கும். பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாம் தலைமுடியில் ஏற்பட்டிருந்தாலும் அதை அறவே நீக்குகிறது நெல்லிக்காய் ஜுஸ். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சி நெல்லிக்காய் ஜுஸ் தூண்டுது. மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை போன்றவையெல்லாம் ஏற்படுவதை முன்னாடியே தடுக்கும். ஸோ இளநரை, பித்தநரையை நமக்கு க்யூரும் பண்ணும். அதே போல் நெல்லிக்காய் ஜுஸ் வந்து அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை நமக்கு கொடுக்கும். அதனால தான் நெல்லிக்காயிலிருந்து பிரித்து எடுக்கப்படக்கூடிய மூலக்கூறுகளை பயன்படுத்தி தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்னென்னா இயற்கையாகவே நெல்லிக்காய் ஜுஸ் வந்து பார்த்தோம்னா தலைமுடியினுடைய வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கிறதால தான் அந்த முறை வந்து பின்பற்றப்படுது. தொடர்ந்து உங்களுக்கு விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் நீங்கள் அந்த மாதிரி எண்ணெய்களை கூட வந்து பயன்படுத்தலாம். உணவுகளில் நெல்லிக்காயை நீங்கள் பயன்படுத்தும் போது, நெல்லிக்காய் ஜூஸை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது உள்ளிருந்து உங்களுடைய முடி அடர்த்தியாகப்படும், வலுவாக்கப்படும். வேர்க்கார்கள் வரைக்குமே ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும் போது கருகன்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவை மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.